ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? சமாதானமாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே நம்முடைய பலனாய் இருக்கிறது. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன காரியங்களை நம்புறீங்களோ அத்தனை காரியங்களையும் தேவன் செயல்படுத்த போகிறார். நீங்கள் நம்புகிறபடியே உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். நீங்கள் விசுவாசிக்கிறபடியே உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்போ இங்கே பார்க்குறோம், நாங்கள் விசுவாசிக்கிற ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வையில்லாத ரெண்டு குருடர்கள் இந்த இடத்திற்குள்ளாய் கடந்து வருகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களில் ஆண்டவர் உங்கள்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க உடனே சொல்கிறாங்க, ஆமாம் ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம். அதுக்கு அடுத்த வசனத்தில் பார்க்கிறோம், நீங்கள் விசுவாசித்தபடியே உங்களுக்காக கடவுது, நீங்கள் நம்புகிறபடியே உங்களுக்காக கடவுது என்று சொல்லி அவர் அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தர் இந்த நாளில் என்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார், என் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார், என் கணவனுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார், என் மனைவியுடைய வியாதியை தேவன் விலக்கி விடுவார் என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் நாவினாலே அறிக்கையிட்டு விசுவாசிக்கும் போது இந்த நாளிலே நீங்கள் விசுவாசிக்கிறது உங்களுக்கு அப்படியே நடக்கும். நீங்கள் நம்புகிறதை அவர் அப்படியே செய்து முடிப்பார். ஏன்னா நான் நம்புகிறது அவராலே கடந்து வரும். அப்போ நீங்கள் நம்பும் போது தான் அவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய முடியும். நீங்கள் நம்பும்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மகிமை உங்களுடைய வாழ்க்கையிலே இறங்கி வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் குடும்பத்து மேலே ஒரு ஆசீர்வாதம் வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு செழிப்பு கடந்து வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த நாளிலே நீங்கள் எந்தெந்த காரியத்தை வைத்து ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியத்தை தேவன் இந்த நாளிலே எனக்கு செய்து முடிப்பார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கும் போது அந்த விசுவாசம் உங்களை ரட்சித்ததாய் காணப்பட போகிறது. உங்களுடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் இந்த நாளிலே தேவனை நோக்கி பார்க்கும்போது அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க.
எந்தெந்த காரியத்திலலாம் ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கீங்களோ அத்தனை காரியத்திலும் தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். இந்த நாளில் நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொன்ன மாத்திரத்தில் அவருடைய கண்கள் திறக்கப்பட்டதை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, தேவன் இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த நாளிலும் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலான காரியங்களை செய்கிறவர் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மேலான காரியங்களை செய்து கனப்படுத்த போகிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இவர்கள் நம்புகிறபடியே ஆண்டவரே, இந்த நாட்களில் அற்புதத்தை நீர் செய்து கனப்படுத்த போகிறீர். பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உங்களை தொடுகிறவருடைய கண்மணியை தொடுகிறான் சொன்ன வார்த்தையின்படி இந்த நாளில் ஒரு பெரிய அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.